SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சப்தமி திதி மதியம் ஒரு மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரவு பனிரெண்டு மணி இருபத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு பனிரெண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனை தொடர்ந்து ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் அந்த யோகம்னு சொல்லும் பொழுது அது வந்து காலையில, அதாவது நாம யோகம்னு சொல்றோம் இல்லையா, பஞ்சாங்கத்தில வரக்கூடிய யோகம் என்று வரும் பொழுது காலையில ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கெல்லாம் ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகம் வந்துடுதுன்னு சொல்லி பார்த்தோம். கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் பகல் ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே இருக்கு. இது போக இந்த நாளானது ஒரு சௌமிய வாரம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புதன்கிழமை நாளாக அமைந்திருக்கிறது அல்லவா. இந்த மூன்றும் ஒன்றாக இணைவது என்பது ஒரு கிடைத்தற்கரிய ஒரு நாள். அந்த மாதிரி பார்த்தோம்னா இந்த நாளை ஆயுஷ்மது பவ சௌமிய யோகம் இருக்கக்கூடிய நாளாக சொல்கிறார்கள். இந்த ஆயுஷ்மது பவ சௌமிய யோகம் என்பது இன்றைக்கு பார்த்தோம்னா காலையில ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்திலிருந்து மதியம் ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு சொன்னா நம்முடைய அந்த பெரியவர்கள் யார் இருக்காலோ அவளுக்கு நமஸ்காரம் பண்ண வேண்டியது. நம்ம வீட்டுல குடும்ப பெரியவர்கள் என்பவர்கள் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் குருவாக யாரை மதிக்கிறீர்களோ அந்த குருவனுடைய வீட்டிற்கு சென்று அவருக்குரிய சம்பாவனை தட்சணை எல்லாம் வைத்து அவரிடத்திலே நமஸ்கரிக்க வேண்டியது. நீங்க நமஸ்காரம் பண்ணும்பொழுது அவர் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவார்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயுஷ்மான் பவ சௌமியா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவார். ஆயுஷ்மான் பவ சௌமியான்னு அவர் ஆசீர்வாதம் பண்றார் இல்லையா, அந்த யோகமே இந்த நாளிலே அமைந்திருக்கிறது என்பதுதான் இந்த நாளினுடைய ஸ்பெஷாலிட்டி. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பனிரெண்டு மணி பதினோரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது.
பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.